Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து சண்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். சண்டே காலைல பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு லஞ்சுக்கு வந்து என்ன செஞ்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்துட்டு தோசையும் அதுக்கப்புறம் வந்துட்டு கேரட் சட்னி வந்துட்டு பண்ணியிருந்தேன். இந்த கேரட் சட்னி எங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப வந்துட்டு பிடிக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு பண்ணி, இன்றைக்கி வந்துட்டு பண்ணி ரொம்ப விரும்பி வந்துட்டு சாப்பிட்ருந்தாங்க. இது வந்து நான் ஷார்ட்ஸில் வந்துட்டு போட்டிருக்கேன் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு ஃபுல் ஃபாயில் வந்துட்டு போட்டு ஒரு 2 தோசை வந்துட்டு ஊற்றி நான் வந்து லாஸ்ட்டாக வந்துட்டு சாப்பிட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வாரம் வந்துட்டு மட்டன் தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். மட்டன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு 1/4 கிலோ மட்டன் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். 1/4 கிலோ மட்டன் வந்துட்டு வாங்கிட்டு அது கூட கொஞ்சம் நல்லியும் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொழுப்பும் வந்துட்டு எக்ஸ்ட்ராவே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தாங்க. மட்டன் பிரியாணிக்கு வந்துட்டு கொஞ்சம் கொழுப்பு வந்து சேர்த்து செய்யும் போது நல்லா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வந்துட்டு கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரில் வந்துட்டு மட்டன் வந்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு சேர்த்துக்கலாம் இது கூட. அப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, அப்புறம் வந்துட்டு மிளகும் சீரகத்தையும் வந்து நல்லா இடித்து வந்துட்டு சேர்த்துட்டாச்சு. தண்ணி வந்து இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் வந்துட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பு வந்துட்டு ஆன் பண்ணி தூக்கி ஒரு 5 விசில் வந்து விட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி வந்துட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். இது விசில் வர்றதுக்குள்ளேயே வந்துட்டு இப்போ வெங்காயம், தக்காளி, பிரியாணிக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா எல்லாமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு மட்டனே பிடிக்கவே பிடிக்காது. கிரேவி வச்சாலும் சரி, அந்த உப்பு சாறு பட்டி வந்துட்டு எடுத்து கொடுத்தோம்னாக்கா வந்துட்டு சாப்பிடுவா. கிரேவியோ இல்லை வேறு எதுலேயே போட்டாலுமே வந்துட்டு சாப்பிடவே மாட்டா. சரி, இன்றைக்கி வந்து பிரியாணி வந்து செஞ்சு கொடுத்து பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்பாளான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி இன்றைக்கி பிரியாணி வந்துட்டு செய்ய ஆரம்பித்தேன். சிக்கன் பிரியாணி தான் எப்பயும் வந்துட்டு சாப்பிட்ருக்கா. மட்டன் பிரியாணி வந்துட்டு நான் கொடுத்ததே இல்லை. சரி, இன்றைக்கி வந்துட்டு செய்யலாமே சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சாச்சு. வெங்காயம் வந்துட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறமா வந்து கொத்தமல்லி, புதினா வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுவே வந்துட்டு போதும். இந்த 1/4 கிலோ பிரியாணிக்கு 1/4 கிலோக்கும் கொஞ்சம் ஜாஸ்தி தான் வந்துட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வந்துட்டு இருந்தாலே வந்துட்டு போதும். அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். நேற்று ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து கிச்சன் க்ளீனிங் வீடியோ வந்துட்டு போட்டு வந்திருப்பேன். அன்னைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பட்டை கிராம்புலாம் வந்துட்டு தனித்தனியாக ஒரு பாட்டில் வந்துட்டு போட்டு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ஒவ்வொரு டைம் வந்துட்டு பிரியாணி செய்யும் போது எதுக்காக கிரேவிக்கெலாம் வந்து போடும் போது வந்துட்டு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு பாட்டிலையும் தனித்தனியாக திறந்து எடுக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரே பாட்டில் வந்துட்டு எல்லாத்தையும் கொட்டி வந்து வச்சுட்டேன். இதில் இந்த 2 பாட்டில் ஒரு பாட்டில் வந்துட்டு பட்டை வந்துட்டு தனியாகவே வந்து போட்டு வச்சிருந்தேன். இதில் வந்துட்டு சுருள் பட்டையும் அந்த இந்த பட்டையும் வந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த பாட்டில் வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வந்துட்டு வச்சுட்டேன். எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய தலைவலியாக வந்துட்டு போச்சு. இதான் ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்குது. இந்த மற்றதெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டேன். இந்த கிராம்பு மட்டும் வந்துட்டு அடியில் வந்துட்டு போய் சேர்ந்துக்குச்சு. அது வந்து தேடி தேடி இருக்கக்குள்ள பெரும்பாடாக வந்துட்டு ஆகிப்போச்சு. இதுக்கு என்ன பண்ணலனாக்கா இன்னொரு அஞ்சரை பட்டி வந்துட்டு வாங்கி வச்சு தனித்தனியாக வந்துட்டு போட்டு வச்சுனாக்கா ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணாலே டக்குன்னு வந்துட்டு எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு அஞ்சரை பட்டி மட்டும் வந்துட்டு வாங்கணும். அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து பிரியாணி பொடி வந்துட்டு அரைக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்துட்டு எடுத்து பட்டை கிராம்பெலாம் எடுத்து வறுத்து வந்து தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பிரியாணி பாட்டு வந்துட்டு வச்சு நெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பெலாம் போட்டுட்டு இதை வெங்காயத்தையும் வந்துட்டு போட்டு வதக்கி விட்டாச்சு. இதெல்லாம் வந்துட்டு பண்ணிவிட்டு அரிசி வந்துட்டு ஊற வைக்கிறதுக்கே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாஸ்மதி ரைஸ் வந்துட்டு எடுத்து ஊற வந்துட்டு வச்சாச்சு. 1.5 டம்ளர் வந்து இதில் வந்துட்டு போட்டிருக்கேன். அரிசி வந்துட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கொத்தமல்லி, புதினா இப்போ கொஞ்சமாக வந்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா வந்துட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்துட்டு வதங்குறதுக்கு இப்போ வந்து கொஞ்சம் உப்பு வந்துட்டு சேர்த்துட்டோம்னாக்கா நல்லா வந்துட்டு வதங்கி வந்துட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் உப்பு வந்துட்டு சேர்த்துட்டேன். இங்கே ஒரு 5 விசில் வந்துட்டு விட்டு இறக்கிட்டேன். கறி வந்து நல்லா சூப்பராக வந்துட்டு வெந்துருச்சு. ரொம்ப அதிகமான விசில் வந்துட்டு விட வேணாம். இன்னும் நம்ம தம் வந்து போடும் போது வந்துட்டு நல்லா கரெக்டாக வந்துட்டு வெந்துடும். இந்த 5 விசில்லே வந்து நல்லா மட்டன் சூப்பராக வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ வந்து தக்காளிலாம் வந்துட்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த மட்டனையும் வந்துட்டு இது கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் மட்டும் வந்துட்டு சேர்த்துட்டு இப்போ மசாலா ஐட்டம்லாம் வந்துட்டு சேர்த்துட்டேன். என்னென்ன வந்துட்டு சேர்த்துருந்தேன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அப்புறம் வந்துட்டு நம்ம இடித்து வந்து வச்சுருந்தோம்ல பட்டை கிராம்பெலாம் போட்டு பிரியாணி பொடி, அதையும் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்துட்டு விட்டாச்சு. இந்த டயத்தில் தயிர் இருந்துச்சுன்னா தயிர் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தயிர் வந்துட்டு இல்லைனால தயிர் வந்து நான் சேர்த்துக்கல. கொஞ்சம் லெமன் ஜூஸ் வேணாலும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரைஸ் வந்துட்டு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிருந்த மட்டன் தண்ணி வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு வந்துருந்துச்சு. ஒரு 3/4 டம்ளர் வந்துட்டு வந்திருக்குது. இந்த தண்ணியை வந்துட்டு இது கூட வந்துட்டு சேர்த்துட்டு இனி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த தண்ணி வந்துட்டு சேர்த்துட்டேன். நல்லா தண்ணி வந்துட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உப்பு வந்துட்டு தேவையான வந்துட்டு போட்டு விட்டுறலாம். இந்த அளவுக்கு வந்துட்டு வந்ததுக்கப்புறமா மேலே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி அப்புறம் நெய் வந்துட்டு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சு தம் விட்டு அந்த இறக்கியெல்லாம் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு இருக்கட்டும். அது வந்துட்டு போட்டு விட்டுட்டு முட்டை வந்துட்டு வேக வைக்கலாம்னு சொல்லிட்டு முட்டையும் வந்துட்டு வேக வச்சுக்கிறதுக்காக வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தயிர் ரைத்தாக்காக வந்துட்டு ஆனியன் வந்துட்டு கட் பண்ணி தயிர் வந்துட்டு ஊற்றி வச்சாச்சு. எங்களுக்கு வந்து பிரியாணி வந்துட்டு பண்ணியாச்சு. என் பையனுக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொன்னா கேட்டுகிட்டே வந்துட்டு இருக்கேன். உனக்கு என்னடா வேணும்னு சொல்லி அவன் வந்துட்டு எனக்கு ஒன்று வேணாம், எனக்கு ஒன்று வேணாம், பசிக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டே வந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இதெல்லாம் வந்து நான் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு எனக்கு சப்பாத்தி சாப்பிடும் போல வந்துருக்குது, சப்பாத்தி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். அடிக்கிற வெயிலுக்கு மட்ட மதியானத்தில் வந்துட்டு சப்பாத்தி வந்துட்டு கேட்டான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு க்ரீன் பீஸ் வந்து போட்டு தாபா ஸ்டைலில் வந்து கிரேவி வந்து பண்ணி சப்பாத்தி வந்து சுட்டு கொடுத்துருந்தது. அது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி க்ரீன் பீஸ் வந்துட்டு இல்லை, இந்த சிப்பி காளான் வந்துட்டு இருந்துச்சு. சரி அதே ஸ்டைலில் வந்துட்டு வச்சு சிப்பி காளான் போட்டு வந்துட்டு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு என் பெரிய வெங்காயத்தையும் முந்திரி பருப்பு வந்துட்டு வதக்கி எடுத்து தனியாக வந்துட்டு வச்சுட்டு இதை வந்துட்டு அரைச்சி எடுக்கணும். காளானே வந்துட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வந்துட்டு சிப்பி காளான், பட்டன் காளானில் வந்துட்டு சேமாக இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக வந்துட்டு இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் வந்துட்டு சேர்த்து விட்டுட்டா ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்துட்டு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா வந்து நம்ம பிரியாணிக்கு சேர்த்த மசாலா இதுலேயும் வந்து சேர்த்துக்கிற போகிறோம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள்லாம் வந்துட்டு சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சிருந்த காளானையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காளான்லேருந்து தண்ணி விட்டு வெந்து வரும். கொஞ்சம் உப்பு வந்துட்டு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சோம்னாக்கா கொஞ்சம் நேரம் கழிச்சு நல்லா தண்ணி விட்டு வெந்து வரும். கொஞ்சம் நமக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா கொஞ்சம் அரை டம்ளர் வந்து தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி வந்துட்டு சேர்த்துட்டு மரைச்சி வச்சிருந்த முந்திரி வெங்காய பேஸ்ட்டையும் வந்துட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். லாஸ்ட்டாக வந்துட்டு கஸ்தூரி மேத்தி தூவி அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கனாக்கா சூப்பரான கிரேவி வந்துட்டு ரெடி ஆயிரும். இது தாபா ஸ்டைலில் வந்துட்டு இதில் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. க்ரீன் பீஸ் வந்து வச்சு பண்ணியிருந்தாங்க. நான் அதே ஸ்டைலில் வந்துட்டு இந்த காளான் வந்து வச்சு பண்ணியிருந்திருக்கேன். ரொம்பவே நல்லா வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அவனுக்கு மட்டுமே வந்துட்டு ஒரு ரெண்டு சப்பாத்தி அளவுக்கு வந்து மாவு வந்துட்டு பிணைஞ்சு தம்பிக்கு மட்டும் 2 சப்பாத்தி வந்துட்டு சுட்டு எடுத்தாச்சு. இந்த சப்பாத்தியும் இந்த கிரேவியும் முன்னாடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி வந்துட்டு பண்ணியிருந்திருக்கணும். பிரியாணியை முன்னாடியே வந்துட்டு செஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் அவன் சப்பாத்தி வந்துட்டு வேணும்னு சொல்லி கேட்டானா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்துட்டு ஆயிடுச்சு. நல்லா சுட சுட வந்துட்டு பிரியாணி இறக்கி வச்சோடனே போட்டு சாப்பிட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக வந்துட்டு இருந்திருக்கும். ஒரு அரை மணி நேரம் வந்து லேட்டாக வந்துட்டு ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. நல்லா அந்த சூடாக வந்துட்டு சாப்பிட்றதுக்கு பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும்ல. கொஞ்சம் வந்துட்டு அந்த சூடு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நல்லா அந்த ஆவி பறக்கிற மாதிரி வந்துட்டு இல்லை. அப்புறம் நல்ல கறியுமே சூப்பராக வந்துட்டு வெந்து வந்துட்டு வந்துருந்துச்சு. கடையில் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே வந்துட்டு இருந்துச்சு. எங்கள் பாப்பா வந்துட்டு சிக்கன் பிரியாணி மட்டும் தான் வந்துட்டு சாப்பிட்ருக்கா. மட்டன் பிரியாணி வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ட்ரை பண்ணி வந்துட்டு பார்த்துட்டு சூப்பராக வந்துட்டு இருக்க மாதிரி சொல்லி சொன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக டக்குனே வந்துட்டு செஞ்சிடலாம். அப்புறம் தம்பிக்கு வந்துட்டு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டேன். நாங்களும் வந்துட்டு பிரியாணி வந்துட்டு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வாரம் சண்டே வந்துட்டு எங்களுக்கு இப்படி தான் வந்துட்டு போச்சு. இந்த வாரம் சண்டே நல்லா பிரியாணி வந்துட்டு செஞ்சு சூப்பராக வந்துட்டு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். பாய்.